சங்க இலக்கியங்கள்ல மன்னர்கள் வரலாறுன்னு சொன்னதும் நம்ம எல்லாருக்குமே நினைவுக்கு வர்றது மாவீரர்களான சேர சோழ பாண்டியர்கள்னு சொல்லப்படுற மூவேந்தர்கள் தான். இதற்கு காரணம் இந்த மன்னர்கள் கொண்ட வெற்றியும் அதுக்கு அடையாளமான வரலாற்று குறிப்புகளும் தான். அப்பேற்பட்ட மூன்று மாபெரும் பேரரசர்களும் ஒன்று சேர்ந்தும் கூட வீழ்த்த முடியாத ஒரு மனிதனின் கதை. கடையேழு வள்ளல்கள்ல தலை சிறந்த வள்ளல்னு சொல்லப்படுற வள்ளலின் கதை. திணை அளவு கூட பிற உயிர்கள் வாடக்கூடாதுன்னு தன்கிட்ட கேட்டு வந்த எல்லாருக்குமே கேட்டதை விட அதிகமா கொடுத்தும் இப்ப தன் முன்னாடி நிக்கிறது தன்னோட எதிரிகளான மூவேந்தர்கள்னு தெரிஞ்சும் வேண்டியதை கொடுக்கணும்னு வேண்டியது உயிரா இருந்தாலும் அதை கொடுத்து வீரத்தால வெல்ல முடியாம சதியினால வீழ்த்தப்பட்ட ஒரு மனிதனின் கதை. எழுத்தாளர் சு வெங்கடேசன் அவர்களோட கைவண்ணத்துல உருவாக்கப்பட்ட வீரயுக நாயகன் வேள்பாரி. அதிகாலையில் இருள் கலைய தொடங்கிய போது பயணம் தொடங்கியது. மூக்க வெடச்சபடி பாய்ந்து ஓடிக்கொண்டிருந்த குதிரைகள் இது மேடு பள்ளம் இல்லாத பாதை, இன்னும் வேகமா வான்னு சொல்ல தேரோட்டி ஆதன் குதிரைகளோட கடிவாளத்தை சுண்டி இழுத்தபடி வேகத்தை அதிகப்படுத்தினான். இந்த பயணத்திற்கு முன்னாடி நேற்று இரவு இவர்கள் தங்கியிருந்தது அருகு நாட்டு மன்னன் செம்பனோட மாளிகையில தான். இதுவரைக்கும் தேரை ஓட்டிட்டு வந்த தேரோட்டி நாகு இதுக்கப்புறம் பயணம் அடற்காட்டு பகுதிகளுக்குள்ளங்கிறனால அந்த பகுதிகளை பத்தி நல்லா தெரிஞ்ச தேரோட்டி ஆதன் தான். இனி இவன் தான் உங்களை அழைச்சிட்டு போறான்னு சொல்லி விடை பெறும் போது ஆதன் கேட்டான், இவர் யாரு? நம் மன்னரோட சுற்றத்தாரா? இல்ல, இந்த கேள்விய நான் மன்னர் கிட்ட கேட்கும் போது மன்னர் என்கிட்ட சொன்னது இவரின் அடிமை நான்னு. இதை கேட்டு திகைத்து போன ஆதன், அப்படின்னா இவரோட பாதுகாப்புக்கு ஏன் ஒருத்தர் கூட வரல? ஒருத்தரா? ஒரு பெரும் படையே புறப்பட்டுச்சு. முதல்ல தேரை ஓட்டுறதுக்காக வளவன் இருக்கையில அமர்ந்ததே மன்னர் தான். இவரு ஒரு சொல் தான் சொன்னாரு, எல்லாரும் நின்னுட்டாங்க. இவரை பத்தி இத்தனை விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஆதன் கடைசியா கேட்ட கேள்வி என்னன்னா, மன்னர்களே ஆளும் இந்த தெய்வத்துக்கு தனி பெயர் எதுவும் இருக்கா? நாகு சொல்றான், இவர்தான் பெரும் புலவர் கபிலர். இத்தனை விஷயங்களையும் கேட்ட ஆதனுக்கு ராத்திரி முழுக்க தூக்கமே இல்லை. இருந்தும் பொழுது விடிந்ததும் தூக்கமின்மையை காட்டிக்காம குதிரைகளை தேர்ல பூட்டி பயணத்துக்கு தயாரானான். அந்த சமயம் கபிலர் மாளிகையில இருந்து வெளியில வர அப்போதான் ஆதன் அவரை முதல் முறையா பாக்குறான். முழுசா நரைக்காத தாடியும் வேந்தர்களை மாதிரியே தலைமுடிய உச்சியில முடிச்சிட்டும் சிறு கோல் ஒன்றையும் வச்சிருந்தாரு. அவரை பார்த்ததும் அவர் காலில் விழுந்து வணங்கி அவரோட வாழ்த்து சொற்கள் கேட்டதும் எழுந்து பார்த்தா அவர் குதிரைகளோட பக்கத்துல நின்னுட்டு இருந்தாரு. அதோட கழுத்தை தடவி கொடுத்துட்டு இருந்தாரு. மயிலும் குதிரையும் தனது மொத்த அழகையும் நீண்டு திரும்பும் கழுத்தில் தான் வைத்திருக்கிறது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு தேர்ல ஏறி உட்கார்றாரு.
பொதுவா குதிரைகள் எப்பவுமே புதிய மனிதர்களை தொடவிடாது. ஆனா தேர்ல பூட்டி இருக்கும் போது மட்டும் ஓரளவுக்கு மேல அதுகளால விலகவோ இல்ல முகத்தை திருப்பவோ முடியாது. மலைமகனின் வரலாற்றை அறியும் பயணம் துவங்கியது. ஆதன் ஒரு மிகச்சிறந்த தேரோட்டி. அவன் தேரை ஓட்டும் போது ஏற்படுற அதிர்வுகள் பயணம் செய்யறவங்களோட உடல் உணர முடியாத அளவுக்கு தேரை செலுத்துவான். இப்போ அவன் நினைச்சதை விட வேகமாவே வேட்டுவன் பாறைக்கு வந்துட்டான். பக்கத்துல வந்ததும் வேகத்தை குறைக்கிறதுக்காக கடிவாளத்தை இழுத்து நிறுத்தினான். இப்போ கபிலருக்கு முன்னாடி இரண்டு சிறு குன்றுகளும் அதுக்கு பின்னாடி அடுக்கடுக்கான மலைத்தொடர்களும் இருக்கு. அதோட உச்சி வெண்மேகங்களுக்குள்ள மறைஞ்சிருக்கிற மாதிரி கடிவாளத்துல இருந்த பூண் எழுப்பிய உலக ஒளியும் மலையோட மறைஞ்சிடுச்சு. ஆதன் சொல்றான், ஐயா, இதுதான் பச்சை மலை தொடருக்கு முன்னாடி இருக்கிற வேட்டுவன் பாறை. இது வழியாதான் பாரியோட பரம்பு மலைக்கு போகணும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி பரம்பு நாட்டுக்கு போனதே கிடையாது. இருந்தும் பாதை எவ்வளவு தூரம் இருக்கும், வழித்துணைக்கு யாராவது வருவாங்களா, இல்ல போய் சேரதான் எத்தனை நாள் ஆகும்னு எதுவுமே தெரியாம எந்த தைரியத்துல இவரு தன்னந்தனியா இந்த அடற்காட்டு பகுதிகளுக்குள்ள போறாருங்கிற வியப்பு ஆதனுக்கு குறையவே இல்லை. இருந்தும் வேற வழி இல்லாம அந்த இடத்துல இருந்து வந்துட்டான். உச்சி வெயில்ல ஈர காத்தடிக்க அந்த பாதையோ வளைஞ்சு மேல் நோக்கி இருக்கிறதுனால பாறைகளுக்கு இடுக்குல இருக்க வேர்கள் கை கொடுத்து மேலேற உதவியா இருந்துச்சு. மூச்சு வாங்கி உடலெல்லாம் வேர்த்து கொட்டும் போதுதான் தனக்கு வயசாயிடுச்சுங்கிறதே கபிலருக்கு தெரியுது. கொஞ்சம் மெதுவா நடக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே கால்கள் நின்னுடுச்சு. இளைப்பாறிட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. நடந்துகிட்டே இருக்கும்போது இடதுபுறமா அந்த நீர் வற்றிய காற்றாற்றோட அழகை பார்த்துக்கிட்டே நடந்து வந்த அந்த ஒற்றையடி பாதையையும் பார்க்கறாரு. அப்படி பார்க்கும்போதுதான் செடிகளுக்கு இடையில ஏதோ ஒரு உருவம் அசைறது அவருக்கு தெரியுது. என்னன்னு கொஞ்சம் உத்து பார்த்தா கபிலர் நடந்து வந்த அதே பாதையில ஒரு இளைஞன் கையில வேல்கம்போட சரசரன்னு மேலேறி வந்துட்டு இருந்தான். கபிலருக்கு அவனோட உருவம் பதியல, வேகம்தான் மனசுல பதிஞ்சிச்சு. வந்தவன் கபிலரையும் தாண்டி மேலே ஏறி போயிட்டு இருந்தான். நின்னு பேசுறதுக்கும் அவனுக்கு நேரம் இல்லை போல. நடந்துகிட்டே கேட்டான், நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? கபிலர் கண்ணை சிமிட்டி அவனை பார்த்தாரு. ஒருவேளை பதில் சொல்றதுக்குள்ள மறுபடியும் மறைஞ்சிடுவானோன்னு யோசிச்சு குரலை உயர்த்தி சொன்னாரு கபிலர்னு. நான் பேரை கேட்கல, யாருன்னு கேட்டேன். எதிர்காற்றுல கொஞ்சம் தடுமாறிட்டாரு கபிலர். ஆனா தடுமாற்றத்துக்கு காரணம் எதிர்காற்று இல்லைன்னு மட்டும் மனசு சொல்லிடுச்சு. உடனே, நான் புலவன், பாணர் குலமா அப்படின்னு கேட்டுட்டே நடந்து போயிட்டு இருந்தான். கபிலருக்கு அவனை பாக்குறதா, பாதையை கவனிக்கிறதா, இல்ல அவனுக்கு பதில் சொல்றதான்னு மூணு வேலைய ஒரே நேரத்துல செஞ்சுட்டு இருந்தாரு. இப்போ கபிலர் அவன் கேள்விக்கு பதில் சொல்றாரு. பாணர்கள் பாடல் பாடுறவங்க, இசைஞர்கள் கலைஞர்கள். நான் அவங்க கிடையாது, நான் புலவன், எழுத கற்றவன். பதில் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே கேள்வி வந்துருச்சு. எழுத்துன்னா என்ன?
மலையேறுற பாதையில இவ்வளோ தூர இடைவெளியில இப்படி ஒரு உரையாடலான்னு யோசிச்சுட்டே பதில் சொல்ல முயற்சிக்கிறாரு. ஆனா மூச்சு காத்தோ ஒத்துழைக்க மாட்டேங்குது. இருந்தாலும் பலத்த குரல்ல சத்தமா சொல்றாரு, மரத்தை ஓவியமா வரைஞ்சு பாத்திருக்கிறியா? உம் பாத்திருக்கிறேனே. குகைப்பாறையில நிறைய மரங்கள் ஓவியமா வரையப்பட்டிருக்கு. அதே மாதிரிதான் நம்ம பேசுற ஒலிய ஓவியமா வரையறது தான் எழுத்து. இதை கேட்டதும் கொஞ்சம் அவனோட வேகம் குறைஞ்சிருச்சு. இப்போ கபிலருக்கு புரிஞ்சிருச்சு, இவனை நம்ம பக்கம் கொஞ்சம் இழுத்துக்கலான்னு. உடனே அவர் கேக்குறாரு, உன்னோட பேர் என்ன? நீலன். இங்க வா, உன்னோட பேரை நான் வரைஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கீழே இருக்கிற குச்சியை எடுக்கிறாரு. இப்போ நீலன் சட்டுன்னு கபிலர் பக்கத்துல வந்துட்டான். அவனை பார்த்துக்கிட்டே மணல்ல அவனோட பேரை எழுதி காட்டுறாரு. அதை பார்த்ததும் நீலனுக்கு உதட்டோரத்துல ஒரு சின்னதா இளஞ்சிரிப்பு. இப்போ நடந்துகிட்டே கேக்குறான், நான் என்ன யானையோட சாணத்துல செரிக்காம கிடக்கிற ஈக்கி மாதிரியா இருக்கேன்? இதை கேட்டதும் கபிலருக்கு மறுபடியும் எதிர்காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீலன் வேகமா போயிட்டு இருந்தான். ஆனா கபிலரோ மெல்லமா அவனை ரசிச்சுட்டே போயிட்டு இருந்தாரு. அவனோட வேகம், இறுகி திரண்ட உடல், வீரனுக்கே உரிய மிடுக்கு, சின்ன கண்கள், உள்ளத்துல இருந்து உருவாகிற கேள்விகள், அவன் கையில இருக்கும் போதே இவ்ளோ வேகமா போற அந்த வேல் அவன் எரிஞ்சா இன்னும் எவ்வளோ வேகமா போகும். இதை யோசிச்சுக்கிட்டே இந்த இடைவெளியில கேள்வியை நம்ம ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு, உனக்கு மனமாகி விட்டதா அப்படின்னு கேக்குறாரு. உடனே இவன், இல்லை, ஆனா சீக்கிரமாவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு, இப்ப கூட நான் அவளை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். அவ எங்க இருக்கா? அதோ அந்த மலைக்கு பின்னாடிதான் அவளோட குடில். அந்த மலைக்கு பின்னாடியா? இந்த கேள்வியே அது எவ்வளவு தூரங்கிறத நம்மளுக்கு புரிய வைக்குது. தினம் இவ்ளோ தூரமா நீ போயிட்டு வர? நாளும் இருமுறை போய் வருவேன். சில நாட்களில் இருமுறை இங்கு வந்து செல்வேன். அவன் பேசுறத கேட்க கேட்க அவன் மேல இருக்கிற ஈர்ப்பு கபிலருக்கு அதிகமாயிட்டே இருக்கு. ஒரு ஊஞ்சல் மாதிரி ரெண்டு குன்றுகளுக்கு மத்தியில அவன் ஆடிட்டு இருக்க மாதிரியான சித்திரம் அவரோட மனசுல உருவாயிட்டு இருந்துச்சு. அது யோசிக்கும் போதே கேள்விய அவன் கேட்டுட்டான். பெண்ணின் இதழ் இவ்வளவு சுவையேறி இருக்கிறதே, அது எப்படி? இதை கேட்டதும் அந்த இளஞ்சிரிப்பு இப்போ கபிலரோட உதட்டோரத்துல வந்து உட்காந்துருச்சு. சரியா போச்சு, ஊஞ்சல்ல இப்ப நம்மளையும் ஏத்த பாக்குறான். இத பயன்படுத்தியே இவனோட வேகத்தை குறைக்கலான்னு சொல்லி பதில் சொல்றதுக்கு முன்னாடியே பதில் சொல்றதுக்கு முன்னாடியே கேள்வி வந்துருச்சு. உங்களுக்கு மனமாகி விட்டதா? இல்லை. அப்படின்னா இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்டிருக்க கூடாதுல்ல? அவர் நினைக்கிறாரு, ஏதாவது ஒரு இடத்துல நின்னாதானே பதில் சொல்றதுக்கு. ஒரு பொழுதுக்குள்ள மூணு கொப்புக்கு தாவுறான், இவனை எப்படிதான் நிறுத்துறது அப்படின்னு யோசிச்சுட்டே உனக்கும் தான் மனமாகல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவன் சொல்றான், நான் வீரன், இத கேட்டு கபிலர் திகைச்சு போயிட்டாரு. இவன் என்னை பத்தி என்ன சொல்ல வரான் அப்படின்னு யோசிக்கும் போதே அவன் பதில சொல்லிட்டான். எப்போது போர் சூழல் வரும்னே தெரியாது. பரம்பு நாட்டுக்கு சுத்தி எதிரிகள் இருக்காங்க. போர்க்களத்துல நான் சாயறதுக்கு முன்னாடியே என்னோட ஈட்டியை இறுக பிடிச்சு என்னோட மகன் முன்னாடி வந்து நிக்கணும். வீரர்களோட வாழ்க்கை ரொம்ப சின்னது. நிதானமா வாழ்ந்து எழுத்துக்கள்லாம் கத்துக்கிட்டு நாடெல்லாம் பயணம் போய் ஒரு காத தூரத்தை மூணு நாளிகையில நடந்து கடக்க எங்களுக்கு அவகாசம் இல்லை புலவரே. நீலனோட பதில கேட்டு அந்த ஊஞ்சல் அறுபட்டு தான் மட்டும் கீழே விழுந்த மாதிரி இருந்துச்சு கபிலருக்கு. வேட்டுவன் பாறையில இருக்கிற இரண்டாவது குன்றுல கால் பதிக்கிற வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை. அவனை பத்தி எந்த ஒரு கணிப்பை உருவாக்குனாலும் அதை ஒரு நொடியில உருக்குலைச்சிடுறான். அவன் கையில வச்சிருக்கிற வேலை விட கூர்மையா இருக்கு அவனோட பதில்கள். அவனை பத்தி எந்த ஒரு கணிப்பையுமே உருவாக்க முடியலங்கிறத கபிலரால ஏத்துக்கவே முடியல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் அவருக்கு புரிஞ்சுது. அவன் போற வேகத்துக்கு இப்போ எங்கேயோ போயிருக்கலாம். அவன் போகாம இருக்கிறதே தன்னையும் அழைச்சிட்டு போறாங்கிறத அவருக்கு புரிய வச்சிருச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு மௌனம் கலைஞ்சு கபிலர் பேச ஆரம்பிக்கிறாரு. பாரியோட பரம்பு மலைக்கு போக இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு? நீலன் சொல்றான், இந்த நாட்டிற்கு பெயர்தான் பரம்பு நாடு. பாரி இருக்கும் மலையின் பெயர் ஆதிமலை. அந்த மலையில தான் வேளிர் குலத்தை தோற்றுவித்த மாவீரன் எவ்வி தலைநகரை உருவாக்கினான். நிலப்பகுதிக்கு வந்து பாணர்கள் பாடுற சில பாடல் மூலியமா பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா உண்மை எவ்வளவு விரிவுடையதா இருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கபிலர் கேக்குறாரு, இங்கிருந்துதான் பாரியோட அரசாட்சி நடக்குதா? இந்த கேள்வி நீலனுக்கு சிரிப்பை உண்டாக்குச்சு. பாரி அரசன் அல்ல, வேளிர் குல தலைவன். நாட்டை ஆள்ற மாதிரியே காடும் ஆளப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? காட்டை யாராலையும் ஆள முடியாது. சின்னஞ்சிறு மனுஷனால என்ன செய்ய முடியும்? பகை, துரோகம், வீரம், சாவு, அவ்வளவுதான். ஆனா காட்டை பாருங்க, எண்ணில் அடங்காத உயிர்கள், ஒவ்வொன்னும் அளவில்லாத ஆற்றல் கொண்டிருக்கு. ஒரு பச்சிலைய வாயில வச்சா போதும், அந்த கணமே நீங்க செத்து மடிவீங்க. துளிர் விடுற ஒற்றை இலை உங்களோட வாழ்க்கையை முடிச்சு வச்சிரும். உங்களால முடிவு செய்ய முடியுமா? காடு இலைகளால் ஆனதா, மரங்களால் ஆனதா, விலங்குகளால் ஆனதா, பாறைகளால் ஆனதா, பறவைகளால் ஆனதா, அல்ல கொம்புகளால் ஆனதா? நீலன் பேசிக்கிட்டே போனான். கபிலரால ஒரு கட்டத்துக்கு மேல அவன் பேச்ச பின்தொடர முடியல. பாறைகள் உருள்ற மாதிரி வார்த்தைகளும் உருண்டுகிட்டே போச்சு. மூச்சு விட கொஞ்ச நேரம் எடுத்துக்கிட்டாரு. அவரு நின்னதை உணர்ந்த நீலன் திரும்பி பார்த்து சொல்றான், எங்களுடைய பாதங்கள் மண்ணை பிடிச்சு நடந்து பழகியது. சமவெளியில வாழ்ற உங்களோட பாதங்கள் மண்ணை தேய்ச்சே நடந்து பழகியது. பாதடிய கழட்டி விட்டுட்டு பாதத்தை முன்வைங்க. பற்கள் மாதிரி விரல்களுக்கும் கவ்வி பிடிக்க தெரியும். இத்தனை ஆண்டு கழிச்சு தனக்கு ஒருத்தன் நடப்பயில கத்து கொடுக்கறான்.
இளம் பருவத்துல கூட இப்படித்தான் ஏமாத்தி நடப்பையில கத்து கொடுத்திருப்பாங்களோ? சீரூர் மன்னன், முதுகுடி மன்னன், குறுநில மன்னன், சேர சோழ பாண்டிய மூவேந்தர்கள், கல்வியில் சிறந்த சான்றோர்கள், அறவோர், எட்டிப்பட்டம் சூட்டிய பெருங்குடி வணிகர்கள் என எத்தனையோ பேரோட காலம் கழிச்சிருக்கேன். மொழியும் அறிவும் என்னோட எப்பவுமே நிலை கொண்டுதான் இருக்கு. ஆனா ஒருபோதும் என்னோட தாயோட நினைவு எனக்கு வந்ததே இல்லை. இப்போ கணப்பொழுதுக்குள்ள என்னை என் தாயின் மடிக்கே கொண்டு போய் சேர்த்துட்டானே, முன்னாடி போயிட்டு இருக்க இவன் யாரு அப்படிங்கறத யோசிச்சுக்கிட்டே ஒருவித உணர்ச்சி மேலிட்டவரா தன்னோட பாதணிகளை கழட்டி விட்டுட்டு அவனை பார்த்து நடந்தாரு. அவன் இப்ப குன்றோட உச்சிக்கே போயிட்டான். அவரோட வருகைக்காக காத்துக்கிட்டு இருந்தான். அவரோ மூச்சு வாங்கியபடி உச்சிய நெருங்கினாரு. இப்போ கபிலருக்கு எதிர பெரிய மலைத்தொடரோட அடுக்குகள் தெரியுது. அதுல முதல் அடுக்குதான் காராமலை. அதுல நின்னு பார்த்தா தான் மூன்றாவது அடுக்கான ஆதிமலையை பார்க்கவே முடியும் அப்படின்னு நீலன் சொல்றான். இவங்க இப்ப உச்சியை அடைஞ்சதும் இதுவரைக்கும் இல்லாத வேகத்தோட காத்தடிக்க உடம்பு கொஞ்சம் திருப்பி காத்தோட திசைக்கு ஈடு கொடுத்த மாதிரியே எதிர் திசைய பாக்குறாரு. அந்த மலைத்தொடர்கள் தங்களோட இரண்டு கரங்களையும் நீட்டி கபிலர் அழைக்கிற மாதிரியே அவருக்கு இருந்துதான். இப்போ நீலன் சரிவுல இறங்க ஆரம்பிச்சான். நீலன் சரிவு பாதையில இறங்கிக்கிட்டே சொல்றான், இன்னும் கொஞ்சம் வேகமா நடங்க, ஏன்னா பொழுது சாய இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. மலையோட விளிம்ப சூரியன் கடந்துட்டா ஒரு பண தூரத்தை கடக்கிறதுக்குள்ளேயே இருட்டிடும். அதுக்கப்புறம் நீங்க நடக்கிறதே ரொம்ப கடினம்தான். அதனால கொஞ்சம் விரைந்து வாங்கன்னு சொல்லிட்டு சரிவுல தாவி போயிட்டு இருந்தான் நீலன். நீலன் சொன்னதை கேட்டதும் கபிலரும் வேகமா இறங்க முயற்சி பண்ணாரு. ஆனா நீலன் நடக்கல, தாவி குதிச்சு போயிட்டு இருந்தான். கபிலரும் புதர்கள் எல்லாம் விலக்கி வேகமா நடக்க முயற்சி பண்ணாரு. மலை ஏறும் போது நம்மளுக்கு முன்னாடி போறவங்க எவ்வளவு உயரம் போனாலும் நம்மளால அவங்கள பார்க்க முடியும். ஆனா இறங்குறப்போ அந்த மாதிரி கிடையாது. அங்கேயும் இங்கேயுமா நீலனோட உருவம் கபிலருக்கு மறைஞ்சு மறைஞ்சுதான் தெரிஞ்சுது. அதனால பேச்சு கொடுத்தா மட்டும்தான் இவனை பின்தொடர முடியும்னு புரிஞ்சுக்கிட்டு கபிலர் கேக்குறாரு, காடு கொம்புகளால் ஆனதான்னு கேட்டியே, ஏன் அப்படி கேட்ட? கொம்புகள்னு சொன்னதும் விலங்குகளோட கொம்புகள் நீங்க நினைச்சிட்டீங்களா? நான் மரத்தோட கொம்புகள் பத்தி சொன்னேன். நீலன் சொன்னது கபிலருக்கு புரியவே இல்லை. கொஞ்சம் தலையை நீட்டி பார்த்து எந்த புதருக்கு முன்னாடி அவன் போயிட்டு இருக்கான்னு பார்க்க அவன் போறதும் அவருக்கு தெரியவே இல்லை. அதனால கொஞ்சம் குரலை உயர்த்தி கேக்குறாரு, கொப்புகளைத்தான கொம்புகள்னு சொன்ன? இல்ல, நாங்க மரத்தோட வேர்களைத்தான் மர கொம்புகள்னு சொல்வோம். மரம் மேல் நோக்கி வளர்றது கிடையாது, கீழ் நோக்கி வளர்றது. இறுகிய மண்ணையும் கரும் பாறையும் தொலைச்சு உள்நுழைறது மரத்தோட கொம்புகள் தான். மரத்தோட முழு ஆற்றலும் அதோட கொம்புகள்ல தான் இருக்கு. உடலை விட நீளமானது மரத்தோட கொம்புகள்.
தான் கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒருத்தன் தலைகீழா போட்டுட்டு இருக்கானேங்கிறத யோசிச்சுக்கிட்டே போகும்போது கபிலர் முன் வச்ச அவரோட வலது கால் கொஞ்சம் தடுமாறிடுச்சு. பக்கத்துல அந்த பாறையில நழுவி சரியும் போது பக்கத்துல அந்த செடியை பிடிச்சு கீழே விழாம நின்னுட்டாரு கபிலர். கற்கள் உருள்ற சத்தம் கேட்டதும் நீலன் வேகமா மேலேறி வந்தான். கபிலர் வேப்ப மரத்துக்கு மேல கையை வச்சு சாஞ்சு நின்னுட்டு இருந்தாரு. நீலன் வேகமா வந்து அவரை உட்காருங்க அப்படின்னு சொல்லி அவரோட பாதங்களை எடுத்து உள்ளங்கையில வச்சு தசைகளை இழுத்து கொடுத்துட்டு இருந்தான். அவரோட முகத்தை பார்த்தபடியே நடக்கலாமா அப்படின்னு கேட்க, அட கொஞ்சம் பொறுப்பான்னு அவரோட கண்கள் பதில் சொல்லிருச்சு. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி கபிலர் நல்லா ஆஸ்வாசப்படுத்திக்கிட்டாரு. அவங்க வேப்ப மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருக்கனால சுத்தியும் வேப்ப பூக்களா உதிர்ந்து கிடந்துச்சு. பூக்களை எடுத்து உள்ளங்கையில வச்சு உத்து பார்த்துட்டு இருந்தாரு. மூச்சு காத்துல பூக்கள் கொஞ்சமா அசைஞ்சிச்சு. அதை பார்த்ததும் பேச்சு கொடுத்தா மட்டும்தான் இன்னும் கொஞ்ச நேரம் இளைப்பாற முடியும்னு யோசிச்சு, வேப்பம்பூ யாருக்குரியதுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு நீலன் சிற்றரும்புக்குரியது அப்படின்னு பதில் சொல்லிட்டான். வழக்கம் போல கபிலர் பதட்டமாயிட்டாரு. நான் அதை கேட்கலப்பா, வேப்பம்பூ மாலை யார் சூடுறதுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அதை கேட்டுட்டும் இந்த கேள்விக்கும் தன்னை பதட்டமடைய செய்யற மாதிரி ஏதாவது ஒரு பதில சொல்லிடுவானோன்னு யோசிச்ச கபிலர் வேப்பம்பூ மாலை பாண்டிய மன்னனுக்கு உரியது அப்படின்னு பதில அவரே சொல்லிட்டாரு. அதை கேட்டுட்டு நீலன், சரி அப்படியே நடக்க ஆரம்பிங்க, நான் உங்களை பக்கத்துல இருந்து கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னான். கபிலரும் நடக்க ஆரம்பிச்சாரு. ஆனா ஒரு எட்டு வைக்கிறதுக்குள்ளேயே கால் நரம்பு சுண்டி இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. சூரியனோட விளிம்பும் காரமலையோட தலைய தொற்றுச்சு. முன்னாடி நடந்து போயிட்டு இருந்த நீலன், வயல் நண்டை பாத்திருக்கீங்களா அப்படின்னு கேக்குறான். கபிலருக்கு புரியவே இல்லை. ஏன் சம்பந்தம் இல்லாம இப்போ இந்த கேள்வியை கேக்குறான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே பாத்திருக்கேனே அப்படின்னு சொன்னாரு. வயல் நண்டோட கண்களும் வேப்பம்பூ மாதிரியே தான் இருக்கும். உங்களோட பாண்டியன் வயல் நண்ட மாலையா அணிவானா அப்படின்னு கேட்டுட்டு ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு நாலு எட்டு முன்னாடி வச்சு போயிட்டு இருந்தான் நீலன். ஆனா கபிலர் இதை கேட்டு திகைச்சு போயிட்டாரு. ஒரு மாபெரும் வேந்தனை சாதாரண ஒரு வீரன் இந்த அளவுக்கு தாழ்த்தி தாங்கிட்ட பேசிட்டு இருக்கானே, இதை கேட்டுட்டு பொறுமையா இருக்கிறது சரி கிடையாது அப்படின்னு தோன்றிய அந்த எண்ணம் முழுமையடைறதுக்கு முன்னாடியே அவருக்குள்ள இருந்த கவிஞன் முழிச்சிட்டான். என்ன ஒரு அழகான உவமை! கணப்பொழுதுக்குள்ள இப்படி ஒரு ஒப்பீட்டை இவனால எப்படி செய்ய முடிஞ்சுது? அது சரி, காதலுக்குள்ள மூழ்கி கிடக்கிற ஒருத்தனுக்கு உவமை வராதா என்ன அப்படின்னு நீலனை பத்தி பல விதமான சிந்தனைகள் அவர் மனசுல ஓடிட்டு இருக்க, வயல் நண்டோட கண்கள் மட்டும்தான் அப்படி இருக்குமா, ஏன் கடல் நண்டோட கண்கள் அப்படி இருக்காதான்னு கேக்குறாரு. அதுக்கு நீலன், எனக்கு தெரியாது, நான் கடலை பார்த்ததில்ல. ஆனா நீரும் நிலமும் மாறுபடும் போது வடிவமும் மாறத்தானே செய்யும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு கபிலர், மனிதனா பிறந்த ஒவ்வொருத்தரும் கடலை பார்க்கணும். ஏன்?
ஏன்னா கடல் அவ்வளவு விரிந்தது, பரந்தது, அளவற்றது. கபிலர் சொன்னதை கேட்டதும் முன்னாடி போயிட்டு இருந்த நீலன் சட்டுன்னு திரும்பி கபிலரை பார்த்து நேருக்கு நேரா நின்னு அவர்கிட்ட கேக்குறான், அது எங்கள் பாரியின் கருணையை விடவா? நீலனோட இந்த கேள்வி கபிலரை மனசளவுல சுருங்கி போக வச்சிருச்சு. கபிலர் மேற்கொண்ட இந்த பயணமும் இந்த பயணத்துல அறிமுகமான நீலன், நீலன்னால அவர் மனசுக்குள்ள ஏற்பட்ட சொல்ல முடியாத அந்த உணர்வுகள், பரம்பு மலையில அவருக்கு காத்துட்டு இருக்க ஆச்சரியமும், பரம்பு மலைக்கு இவர்னால ஏற்பட போற மாற்றமும் இனி வரப்போற பதிவுகள்ல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க Bucket List எதுவா இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.